தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் N P S Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சற்று முன் குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்தியை இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் உள்ள வெளிநாட்டினர் ஒரு மாதத்திற்குள் தங்களுடைய குடும்பத்தினரை திரும்ப தாயகம் அனுப்ப உத்தரவு. குவைத்தில் அதிக சம்பளத்தை காட்டி குடும்ப விசா பெற்று பின்னர் குறைந்த சம்பளத்திற்கு வேலைகளை மாற்றிய வெளிநாட்டினரின் குடும்பங்கள் ஒரு மாதத்திற்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது விசா பெற தகுதியான சம்பள வரம்பை மீண்டும் ஒரு மாதத்திற்குள் பூர்த்தி செய்து அவர்களின் நிலைமையை சரி செய்ய வேண்டும் என்று உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. நாட்டில் கடந்த ஆண்டு ஒரு புதிய சட்டம் அமலுக்கு வந்தது. வெளிநாட்டினர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர்களையும் குழந்தைகளையும் குடும்ப விசாக்களில் அழைத்து வருவதற்கு குறைந்தபட்ச சம்பள வரம்பு எட்நூறு தினார்களாக நிர்ணயித்தது. இதைத் தொடர்ந்து எட்நூறு தினார் சம்பளம் இல்லாத இந்தியர்கள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவர்கள் பலரும் தங்கள் பணி அனுமதி சீட்டில் அதிக சம்பளத்தை காட்டி விசா பெற்றனர். பின்னர் அவர்களது குடும்பத்தினர் குவைத்துக்கு வந்த பிறகு வேலைகளை குறைந்த சம்பளத்திற்கே மாற்றினர். உங்கள் புரிதலுக்காக குவைத்தில் உள்ள சில கம்பெனிகள் தங்களுடைய கம்பெனி ஊழியர்களின் வங்கி கடன் பெற மற்றும் குடும்பத்தினரை அழைத்து வர தேவையான சம்பள வரம்பை பூர்த்தி செய்ய தொழிலாளி மாதந்தோறும் தங்களுக்கு சம்பளத்தை நிறுவனம் வழங்குவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் குறிப்பிட்ட தொகையினை கம்பெனியில் முன்கூட்டியே கட்டிவிடுவார்கள். இதையடுத்து சம்பளம் போடும்போது சம்பந்தப்பட்ட தொழிலாளி குடும்ப விசா அல்லது வங்கி கடன் பெற தகுதியான விதத்தில் தொழிலாளியின் வங்கி கணக்குக்கு முன்கூட்டியே கட்டிய தொகை மற்றும் சம்பளம் இரண்டையும் சேர்த்து நிறுவனம் போடும். இப்படி செய்வதன் மூலம் குடும்ப விசா பெறவோ அல்லது வங்கி கடன் பெறவோ தேவையான தொகையினை ஒவ்வொரு மாதமும் தொழிலாளி வங்கி கணக்கில் கட்ட முடியும். நிறுவனத்தின் அறிவுடன் பலரும் இப்படி செய்கிறார்கள். இது போன்ற விசாக்களை பெற்று பலரை உள்துறை அமைச்சகம் வரவழைத்து அவர்கள் குடும்பத்தினரை திரும்பி அனுப்ப ஒரு மாத காலக்கெடுவை வழங்கியுள்ளதாகவும் அல்லது பழையபடி விசா பெற தகுதியான குறைந்தபட்ச சம்பள வரம்பின் அடிப்படையில் அவர்களின் விசா நிலைமையை மாற்றி அமைப்பதற்கு ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு குடும்ப விசா வழங்கும் மீண்டும் அறிமுகப்படுத்திலிருந்து தங்கள் குடும்பங்களை அழைத்து வந்தவர்களுக்கு இந்த புதிய உத்தரவு பொருந்தும். இது போல தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.